ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு அதுவும் இந்த வைப் இருக்கு பாருங்க நம்ம எஸ்ஆர்எம் கொடுக்குற வைப்பு வேற லெவல இணைய தளபதி செயல சொல்லணும் நீங்க வேற லெவல் வேற லெவல் வேற லெவல் நண்பா ஸோ நான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன் சாரி ஏன்னா நான் வேற ஒரு படத்துக்காக முடிச்சுட்டு ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்தேன் ஸோ நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஃபர்ஸ்ட் வந்து அங்கிருந்து நான் சொல்லிட்டு இருந்தேன்

அண்ட் இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு லவ்விங் ஒர்க் வித் அர்ஜுன் தாஸ் புரோ அண்ட் சிவாதிமிகா மேம் அண்ட் டிமான்ஸ் டிமான் சாரோட பயங்கரமான ஃபேன் நான் பயங்கரனா வெறி ஃபேன் அந்த பாட் லிஸ்ட்லாம் என் பொண்ணு பிறந்த போதெல்லாம் அந்த கண்ணாண்ட கண்ணாவே எத்தனை தடவை கேட்டேன்னு எனக்கே தெரியல சார் லவ் யூ சார் ஆல்வேஸ் அண்ட் மற்ற டீம் எல்லாருமே எங்களோட இருந்த எல்லாருக்குமே எனக்கு டைம் ரொம்ப கம்மியாக இருக்கனால நம்ம ரொம்ப நேரம் எடுத்துக்க முடியாதுல்ல ஸோ அதனால ரொம்ப ரொம்ப ஹாப்பி அண்ட் சொல்லணும்னா சோ போஸ்டர் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு சார் பெருமையா இருக்கு சிங்க வேட்டையாடும் போது காடை செழிப்பா இருக்கும் அதே சிங்கம் பட்டியா கிடைக்கும் போது காடு பட்டினியா கிடைக்கணும் இது பாம் விஷால் பாம் இது சும்மா பெருக்க போகுந்துட்டது எல்லோருக்கும் தெரியும் ரப்பப்பாம் லவ் யூ ஆல் தேங்க் யூ தேங்க் யூ மற்றதை நாம் அப்பொழுது அப்புறமாக பேசிக்கொள்ளலாம் நன்றி நன்றி ஐயா ஆ தலையா ஐயா எதாவது நான் எதாவது தவறாக எதுவும் இல்ல வின்னோஸ் காமெடி தானே ஓகே தளபதியா தலையா ஓகே

எனக்கு அர்ஜுன் சார் சாரும் பிடிக்கும் எனக்கு காளி வெங்கடனும் பிடிக்கும் எனக்கு அந்த சைட்ல உட்காந்து பசங்களுக்கு பிடிக்கும் அந்த சைட்ல உட்காந்து பொண்ணுங்களுக்கு பிடிக்கும் ஒட்டு மொத்தமா கை தட்டலன்னா பைத்தியம் பிடிக்கும் கை தட்டினா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அதெல்லாம் படம் நல்லா வந்திருக்கு தலைவா ஹாப்பியா இருக்கு ஜாலியா இருக்கு நீங்க எல்லாம் கொடுத்த சப்போர்ட் இருக்குல்ல அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி லவ் யூ குமுதா அப்பியும் நச்சி ஃபைனலா ஒன்னே ஒன்னு இப்ப தான் நம்ம கேப்டன் சாரோட பர்த்டே போச்சு சோ கேப்டன் சார் மாதிரி விஷ் பண்ணிட்டு அதுக்கு அது கிடையாது தளபதி இப்ப தானடா பேசுனே தம்பி சிம்பு சாரா நீ மத்தவங்கலாம் பே மத்தவங்கலாம் பேச கூட நினைக்கிறியா நீ சரி ஓகே கேப்டன் சார் மாதிரி விஷ் பண்ணிடலாம் இன்னைக்கு இன்னைக்கு எல்லாரும் வந்திருக்கீங்க நல்லா இருக்கீங்களா இன்னைக்கு அருமையான ஒரு படக்குழு இன்னைக்கு இந்த பாம் நான் எவ்வளவோ வந்து இந்த பாகிஸ்தான் பார்டர்ல தீவிரவாதிகள் தவறு பண்ணும் போதெல்லாம் விசால் வங்கடோட அவர் படித்த கல்லூரியில அவரே வந்து இன்னைக்கு லான்ச் பண்ணிருக்காருன்னா சாதாரணமான விஷயம் இல்ல இன்னைக்கு பயங்கரமா அவர் பண்ணிட்டு இருக்காரு நீங்க நீங்க அதுக்கு மனமாறந்த வாழ்த்துக்கள் நீங்க சொல்லணும் ஏன்னா நீங்க இன்னைக்கு இந்த குருவெல்லாம் பிடிக்க முடியாது எல்லாம் பிஸியான மக்கள் இன்னைக்கு இந்த நடிகர்கள் எல்லாம் அதுவும் நீங்க இந்த அர்ஜுன் தாஸ் எல்லாம் வந்து நீங்க உள்ளர வந்து அப்படின்னு சொன்னார்னா தேட்டரே அதுவும் இங்க ஒட்டுமொத்த பொண்ணுங்களும் அவங்களுக்கு ஃபேன்ஸா இருக்கீங்களே அதனால நீங்க எல்லாம் ஜாலியா இருக்கணும் சந்தோஷமா இருக்கணும் இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் படத்தை நீங்க ஆதரிக்கணும் சொல்லிட்டு எல்லாருக்கும் மனம் மறந்த வாழ்த்துக்கள் கண்டிப்பா நீங்க என்ன மிஸ் பண்ணுவீங்க கரெக்டா ஆனா மிஸ் பண்ணாதீங்க ஒருவேளை நீங்க என்ன மிஸ் பண்ணீங்கன்னா ஒண்ணு இல்ல ஒரு நாலு பேர் சாப்பாடு வாங்கி தாங்க அந்த தர்மத்துல அந்த கேப்டன் இருப்பான் ஒரு ரெண்டு பசங்களை படிக்க வைங்க அந்த கல்வியில அந்த கேப்டன் இருப்பான் ஜாதி மதம் பார்க்காம எல்லாரும் ஒற்றுமையா இந்தியன்னு ஒற்றுமையா இருங்க அந்த ஒற்றுமையில நான் இருப்பேன்னு சொல்லிட்டு தமிழ்ன்னு சொல்லடா தனி நிமிர்ந்து இல்லடா கை தட்டினா சந்தோஷம் வருதுமா

ஒரு பட்டதாரி உருவா வருதுக்கு மூணு நாலு வருஷம் ஆனா இந்த மாதிரி ஒரு டைரக்டர் கிடைக்கிறதுக்கு ஒரு யுகமே தேவைப்படுதுங்கண்ணா உசு பேத்திர வேண்ட உமனும் கடு பேத்திர தான் வாழ்க்கை சும்மா ஜம்முன்னு இருக்கும் என்னங்கண்ணா கபடி இல்லம்மா இல்ல இல்ல நம்மள்ட்ட தான் கேட்கிறேன் உங்கள்ட்ட தான் ஆமா மாஸ்டர் படத்துல கபடி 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 நம்ம பூவேறு கூட இருக்காரு என்னங்கண்ணா காப்பை போட்டு வந்துடுங்களாண்ணா ஓகேங்கண்ணா ஒட்டு மொத்தமாக கை தடலாம் போயிட்டீங்கண்ணா வாழ்த்துக்கலங்கண்ணா நன்றிங்கண்ணா தேங்க்யூ தேங்க்யூ அர்ஜுன் தாஸ் சார் வாய்ஸ் ஒரே சூரியன் ஒரே சந்திரன் ஒரே அர்ஜுன் தாஸ் அதனால அவர் வாய்ஸ் இங்க பாருங்க என் ஃப்ரெண்ட் அசார் கண்டிப்பா நல்லா பண்ணுவான் நான் சும்மா அந்த ரோலக்ஸ் அதை மட்டும் ஏமாத்திட்டேன் வேற ஒண்ணும் இல்ல இந்த போட்டோல கொஞ்சம் போலீஸ்காரோட பேர் இருக்கு இதை கொண்டு வரவனுக்கு தேங்க்யூ தேங்க்யூ லவ் யூ ஆல் இந்த மெமிகிரி எல்லாம் விட்டுட்டு ஒரு நடிகர் ஆகணும் அப்படின்றது தான் என்னோட கனவு ஸோ இல்லை இல்ல இதே என்னோட விசிட்டிங் கார்டு தான் நான் வந்து சினிமால ஒண்ணுமே ஒரு திருச்சியில இருந்து ஒரு கிராமத்துல இருந்து கிளம்பி ஒன்னும் ஒரு பேக்ரவுண்ட் இல்லாம எனக்கு விசிட்டிங் கார்டு அந்த மெமிகிரி தான் இதை வச்சுதான் நிறைய பேரை நான் இம்ப்ரெஸ் பண்ணி டெலிவிஷன்ல நிறைய அவார்ட்ஸ் வாங்கி அண்ட் விஷால் ப்ரோ வந்து சில நேரங்களில் சில மனிதர்கள் பண்ணும்போது ஒரு டெக்ஸ்ட் போட்டேன் ப்ரோ இந்த மாதிரி நான் பயங்கரமாக படம் இருந்தது அவர் எனக்கு சொன்னார் ப்ரோ உங்களோட ஷோஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாரு அவ்வளோதான் அதுக்கப்புறம் கட் பண்ணா இந்த படத்துக்கு அவர் கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காரு இந்த படம் வரும்போது ஜஸ்டிஃபைங்காக இருக்கும் ஓகே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஎஸ்கேவை நான் நீங்க பாக்குறதுக்கும் நான் பார்க்கறதுக்கும் ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு லவ் யூ ஆல் ஸோ பாம் வந்து உலகம் உலகமெங்கும் பயங்கரமா தெரிச்சி வெடிச்சு சிறப்பா இருக்கிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் இல்ல நமக்கு தான் தெரியாது இந்த பாமனா அது வரைக்கும் சும்மா சொல்லி வைப்போம் என்னன்னே தெரியாம ஏய் பாம ஏ பாமடா பாமடா டேய் பாமடா ரொம்ப ரொம்ப சந்தோஷம் காளி வெங்கட் என்னடா தான் இங்க மிஸ் பண்றோம் சோ இருந்த ஒருவேளை அவர் வந்து இருந்தார்னா தலரே ஏ பயற மாதிரி தலரே ஏ பாம் டைட்டில் பயற மாதிரி நடுல ஒரு உட்கார்ஞ்சி இருந்தீங்க ரொம்ப இருந்து ஏ தகம்பளே வந்துறியா ஏறல புறவுட் இருந்த பேச்சர அவ விசால கிட்ட எஸ்ஆர்எம் காலேஜுக்குள்ள இன்னைக்கு உள்ளរ பாம் எடுத்து வந்து உட்கிருக்கானே எவ்வளவு பெரிய ஆளு தேங்க் யூ லவ் தேங்க் யூ தேங்க் யூ so much ரொம்ப என் பேரு சிவாத்மிகா ராஜ்சேகர் நான் இதுக்கு முன்னாடி நித்தம் ஒரு வானம் படத்துல நடிச்சிருக்கேன் இப்படி இப்போ சாரி இப்போ பாம்ல நடிக்கிறேன் ஐ ஹாரபிள் ஆக் ஸ்பீச்சஸ் ஸோ ரொம்ப ஷார்ட்டாக சொல்லிடுறேன் தேங்க் யூ விஷால் சார் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு அண்ட் கெம்ரியோ பிக்சர்ஸ் மேம் அண்ட் சார் தேங்க் யூ ஸோ மச் அர்ஜுன் இட் ஹாஸ் பீன் அ ப்ளெஷர் ஒர்க்கிங் வித் யூ நீங்கள் ஒஃபிஷியலி என்னோட ஃபேவரட் கோ ஆக்டர் ஸோ தேங்க் யூ ஸோ மச் ஃபார் பீயிங் சச் எஸ்வீட்டாக் எங்கள் டீமுக்கு எங்கள் காஸ்ட்டு பூரா எங்கள் டார்லிங்ஸ்க்கு ஐ லவ் யூ கைஸ் யூ கைஸ் ஆர் லைக் ஃபேமிலி பாம்ப ரொம்ப ஒரு என்டர்டெய்னிங்கான எமோஷனலான ஜாலியான ட்ரமேட்டிக்கான படம் ஸோ ப்ளீஸ் கமெண்ட் வாட்ச் இட் ஒன் எவர் இட்ஸ் அவுட் உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் அண்ட் இமான் சார் இட் இஸ் அன் நானோ ஃபார் எவர் யுவர் ஃபேன் அண்ட் பயங்கரமான ஒரு ஆல்பம் கொடுத்துருக்காரு இந்த படத்துக்கு ஐ ஹோப் யூ ஆல் லைக் இட் ஐ ஹோப் ஐ டென்ட் மிஸ் என் இமான் தேங்க் யூ ஸோ மச்